நாளை நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளை நடத்துவது தொடர்பான தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரம் மாகாண கல்வி பணிப்பாளர் மற்றும் செயலாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார். காபுதுரு உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் வணிக பிரிவில் யாழ்ப்பாணம் மாவட்ட ரீதியில் முதலிடம் பெற்று யாழ் இந்து மத்திய கல்லூரி மாணவி கீர்த்திகா பத்மலோஜன் சாதனை படைத்துள்ளார். இவர் 3 ஏ சித்திகளை பெற்று யாழ்ப்பாணம் மாவட்ட ரீதியாக முதலிடத்தையும் அகில இலங்கை ரீதியாக 44வது இடத்தையும் பெற்றுள்ளார். இது குறித்து அந்த மாணவி கருத்து தெரிவிக்கையில், எனது பாடசாலையிலும் தனியார் கல்வி நிலையங்களிலும் சிறப்பான கல்வி புகட்டப்பட்டது. நானும் வீட்டில் சிறப்பாக கல்வி கற்றேன். ஆகையால் எனது இலக்கினை அடைய முடிந்தது. எனது இந்த வெற்றிக்கு ஊக்கமளித்த அம்மா, அப்பா, பாடசாலை சமூகத்தினர், தனியார் கல்வி நிலையத்தினர், நண்பர்கள் என அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் ஒரு சிறந்த சட்டத்தரணியாகி வறுமைப்பட்ட எங்கள் மக்களுக்கு என்னால் இயன்ற சட்ட உதவிகளை வழங்குவேன் என்றார். இந்த வெற்றி குறித்து மாணவியின் தந்தை கருத்து தெரிவிக்கையில், தங்களது மகள் வணிகத்துறையில் கல்வி கற்பதற்கு விரும்பினார். அவரது விருப்பத்துக்கு ஏற்ப நாங்களும் ஒத்துழைத்தோம். ஆகையால் அவர் சாதனை புரிந்துள்ளார். ஏனைய பெற்றோர்களும் உங்களது பிள்ளைகள் எந்த துறைக்குள் சாதிக்க விரும்புகின்றதோ அந்த துறைக்குள் அவர்களை செல்ல விடுங்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருங்கள். அப்படி இருந்தால் அவர்களும் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என்றார். புகையிரத திணைக்களத்தினால் முதன்முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள பார்க் ரைட் சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த சேவை அமைச்சர் பந்துல குணவர்த்தன தலைமையில் பதுக்கை புகையிரத நிலையத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. தமது அன்றாட பணிகளுக்காக புகையிரத போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகள் தமது வாகனங்களை பாதுகாப்பான முறையில் புகையிரத நிலைய வளாகத்தில் நிறுத்திவிட்டு புகையிரத பயணத்தை மேற்கொள்ளும் வகையில் இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பார்க் அண்ட் ரைட் சேவை வாகன தரிப்பிடத்தில் சிறிய கட்டணம் அறவிடப்படுவதுடன் தமது வாகனங்களை எவ்வித அச்சமுமின்றி பாதுகாப்பான முறையில் நிறுத்திவிட்டு புகையிரத பயணத்தை மேற்கொள்ள முடியும் என அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிடுகின்றது. வடமேற்கு மாகாணத்தில் பல மழைக்காலங்கள் உள்ளன. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு மேல் மிக பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நுவரெலியா வட்டவளை பகுதியில் உள்ள வீடொன்றில் நுழைந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தை திருடியதாக கூறப்படும் பாடசாலை மாணவர்கள் இருவர் வட்டவளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 13 வயதுடைய 2 மாணவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் கடந்த மே மாதம் 28ஆம் தேதி அவர்களது வீட்டுக்கு அருகிலுள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தை திருடியுள்ளனர். பின்னர் திருடிய பணத்தை பயன்படுத்தி கையடக்க தொலைபேசி, கிரிக்கெட் மட்டை, 8 புறாக்கள் மற்றும் 2 மீன் தொட்டிகள் உள்ளிட்ட பொருட்களை கொள்வனவு செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை இவர்களில் 20,000 ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசியை 80,000 ரூபாய்க்கு விற்பனை செய்த கடை உரிமையாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து 12,000 ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த மாதம் முதல் பிரச்சார பணிகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. 25 மாவட்டங்களையும் உள்ளடக்கிய வகையில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. தொகுதி அடிப்படையில் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்வது முதல் மாவட்ட ரீதியில் பிரதான பிரச்சார கூட்டங்களை நடத்தும் வகையில் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவம் செய்யும் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் அமைச்சர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. எவ்வாறாயினும் தேர்தல் பிரச்சாரம் தொடர்பில் ஜனாதிபதி தரப்பிலோ அல்லது பொதுஜன முன்னணி தரப்பிலோ இதுவரையில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட நிவாரண திட்டத்தின் கீழ் அடுத்த மாதம் முதல் 24 லட்சம் குடும்பங்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இதுவரை அஸ்வெசும நிவாரணம் கோரி விண்ணப்பிக்க முடியாதவர்களுக்கும் இன்னும் வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எப்பாவளையில் அமைந்துள்ள லங்கா அரசு போஸ்ட் பேஜ் நிறுவனத்தில் கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும இரண்டாம் கட்ட நிவாரண திட்டத்தில் 20 லட்சம் குடும்பங்கள் காப்புறுதி பலன்களை பெறுவதற்கு உரிமை உள்ளவர்கள் என்பது விசேட அம்சம் என்றும் கூறியுள்ளார். இதேவேளை முதல் சுற்றில் 20 லட்சம் குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலும் கண்டியிலும் மனித கொலைகள் 2 இடம்பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் குருநர் பகுதியில் பெண் ஒருவர் எரித்துக் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண் யாழ் பகுதியில் உள்ள நபர் ஒருவருடன் தொடர்பு கொண்டு இருவருக்கும் இடையில் வாய் தர்க்கம் அதிகரித்த நிலையில் பெண்ணை அவரது கள்ளக்காதலன் தீயிட்டு கொளுத்தி கொலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் சந்தேக நபருடன் அவரது தாயாரின் மயானத்தில் விளக்கு ஏற்றுவதற்காக சென்ற போதே இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொலையுடன் தொடர்புடைய 40 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கேண்டி மஹியாவ பிரதேசத்தில் பெண் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். வீட்டின் அருகில் வசிக்கும் ஒருவருடன் ஏற்பட்ட வாய் தர்க்கத்தை அடுத்து இந்த கொலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மஹையாவ பிரதேசத்தில் வசிக்கும் 48 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொலையுடன் தொடர்புடைய 38 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியொன்றில் பாதுகாப்பற்ற குழியில் விழுந்து உயிரிழந்த 2 சிறுமிகளின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் ஊர்காவற்துறை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் 11 வயது சிறுமி மற்றும் 5 வயது சிறுமியின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சிறுமிகள் இருவரும் நேற்று பிற்பகல் துவிச்சக்கர வண்டியில் அருகில் கடையொன்றுக்கு சென்றிருந்த நிலையில் வீடு திரும்பாதது தொடர்பில் மேற்கொண்ட விசாரணையின் போது குழியில் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சடலங்கள் ஊர்காவற்றுறை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பிரேத பரிசோதனைகள் இன்றைய தினம் இடம்பெற உள்ளன. உயிரிழந்த இருவரும் சகோதரிகள் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐரோப்பிய கழகங்களுக்கு இடையிலான UEFA Champions League கிண்ணத்தின் தொடரின் இறுதிப் போட்டியில் ஜெர்மனியின் பொருஷியா டோர்ட்மண்ட் அணியை எதிர்கொண்ட ஸ்பெயின் ரியல் மெட்ரிட் அணி 2-0 என்ற கோல் கணக்கில் கிண்ணத்தை கைப்பற்றியது. குறித்த போட்டியானது நேற்றைய தினம் சனிக்கிழமை லண்டனில் உள்ள வெம்ப்ளே மைதானத்தில் இடம்பெற்றுள்ளது. விறுவிறுப்பாக நடந்த இந்த ஆட்டத்தின் முதல் பாதியில் டோர்ட்மண்ட் அணிக்கு 3 தடவைகள் கோல் அடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தும் அவை நழுவ விடப்பட்டன. போட்டியின் முதல் கோலை ரியல் மெட்ரிட் அணியின் டேனி ஹெர்வாஜல் 74வது நிமிடத்தில் அடிக்க, இரண்டாவது கோலை வினியஸ் ஜூனியர் 83வது நிமிடத்தில் அடித்து வெற்றியை உறுதி செய்தார். இதன் மூலம் ரியல் மெட்ரிட் அணி பொருஷியா டோர்ட்மண்ட் அணியை வீழ்த்தி கிண்ணத்தை கைப்பற்றியது. இந்த கிண்ணத்தை வெற்றி கொண்டதன் மூலம் ரியல் மெட்ரிட் அணி 15வது முறையாக சாம்பியன்ஸ் லீக் தொடரை வெற்றி கொண்டு அதிக முறை கிண்ணத்தை சுவீகரித்த அணி என்ற சாதனையும் படைத்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக உள்ள ஏசி மிலான் அணி 7 தடவைகள் கிண்ணத்தை கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாளை நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளை நடத்துவது தொடர்பான தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரம் மாகாண கல்வி பணிப்பாளர் மற்றும் செயலாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார்.